Ranipet மாவட்டம் சோளிங்கர் வட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் சிறப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. இதில் இன்று நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இயங்கி வரும் ஆறு அரசு தொடக்கப்பள்ளி பயிலும் நானூற்றி ஐம்பத்தி ஒரு மாணவ மாணவிகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டம் தயாரிக்கும் இடத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தயாரித்து வைக்கப்பட்ட உணவு சுவை பார்த்தார். மாணவர்களுக்கு குறித்த நேரத்தில் உணவு வழங்கப்படுகிறதா என கேட்டறிந்தார். உணவு தயாரிப்பதற்கு பொருட்கள் இருப்பு மற்றும் பொருட்களின் தரம் குறித்து ஆய்வு செய்தார். தொடர்ந்து வீடு தோறும் மக்கும் குப்பைகள், மக்கா குப்பைகள் தரம் பிரித்து பொதுமக்கள் தூய்மை பணியாளர்களிடம் வழங்குவதை பார்வையிட்டார். தூய்மை பணியாளர்கள் தினசரி குப்பைகளை சேகரிக்க வருகிறார்களா என கேட்டறிந்தார். அப்போது நகராட்சி ஆணையர் கன்னியப்பன், பொறியாளர் ஆசிர்வாதம் மற்றும் பலர் உடன் இருந்தனர்.
கரெக்டாக வருவாங்க, டைம் கீப் அப் பண்ணுவாங்க.